அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில். ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஜென்புதனில் நாம் கேட்க இருக்கும் கதையின் தலைப்பு இந்தாப்பா உன் மகிழ்ச்சி. ஒரு ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தன் இருந்தான். அவன்கிட்ட இல்லாத செல்வங்களே கிடையாது. எல்லா செல்வமும் அளவுக்கு அதிகமா கொட்டி கிடந்துச்சு அவன்கிட்ட. ஊர்லயே எல்லாராலையும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் மனிதனா வலம் வந்தான் அந்த செல்வந்தன். இவ்வளவு செல்வம் இருந்தாலும் அவன்கிட்ட சந்தோஷமும் நிம்மதியும் இல்லை. சரி, உள்ளூர்ல தான் சந்தோஷம் கிடைக்கல, வெளியூர் வெளிநாடுகளுக்காவது போனோம்னா நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு தேடி தேடி போனான். ம்ஹும், நிம்மதி கிடைச்ச பாடில்ல. மனசுக்குள்ள எப்பவும் ஒரு பரபரப்பு, ஒரு பதட்டம். எந்த ஊருக்கு போனாலும் அடுத்த நாளே வீட்டுல என்ன ஆச்சோன்னு கவலை வந்துடும் அவனுக்கு. பணப்பெட்டி பத்திரமா இருக்குமான்னு பயம், பதட்டம். வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்க எடுத்துடுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வேற. இல்ல நம்ம சொந்தக்காரவங்களே பணத்தை அபகரிச்சிடுவாங்களோ, இப்படி ஏகப்பட்ட குழப்பம், சந்தேகம், பயம். சரி, இதையெல்லாம் மறந்தாவது தொலைக்கலான்னு மது, மாது, சூது இப்படி எல்லாத்துலயும் இறங்குனான். ஆனா எதுலேயுமே அவனுக்கு நிம்மதி கிடைக்கல. ச்சே, இந்த வாழ்க்கையே போதும்பா அப்படின்னு இனி துறவரத்துல இறங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்றான். சன்னியாசியா மாறலான்னு நினைச்சு துறவரத்துல இறங்குறான் அந்த செல்வந்தன். தன்னோட வீட்டுல இருந்த தங்கம், வைரம், வைடூரியம், இன்னும் விலை மதிப்பற்ற கற்கள், எக்கச்சக்க பணம் எல்லாத்தையும் மூட்டையா கட்டி எடுத்துக்கிட்டு ஒரு ஜென் துறவிய பாக்குறதுக்காக புறப்பட்டான் அந்த செல்வந்தன். அப்படி அந்த செல்வந்தன் நடந்து வந்துட்டு இருக்கும்போது வழியில ஒரு மரத்தடியில ஒரு ஜென் துறவி உட்கார்ந்திருந்தார். அதை பார்த்த அந்த செல்வந்தன் அந்த மூட்டைய துறவியோட காலடியில வச்சுட்டு, குருவே, இதோ என்னுடைய மொத்த சொத்தும் இதுல இருக்குது, இனி இதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு தேவையானது அமைதியும் மகிழ்ச்சியும் தான் அப்படின்னு சொல்லி குருவை வணங்கினான். அந்த செல்வந்தன் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த அந்த துறவி உடனே அந்த மூட்டைய வேகமா பிரிச்சு பாக்குறாரு. அதுல தங்கமும் வைர வைடூரியங்களும் விலை மதிப்பற்ற கற்களும் கட்டுக்கட்டா பணமும் இருந்துச்சு. துறவி ஒரு நொடி கூட தாமதிக்காம அந்த மூட்டையை கட்டி தன்னோட தலையில வச்சுக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சிட்டாரு. துறவி அவனோட மூட்டையை தூக்கிட்டு ஓடுறத பார்த்ததும் செல்வந்தனுக்கு பேரதிர்ச்சி. உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அடடா, இவன் பஞ்சத்துக்காக காவி கட்டிய போலி சாமியார் போல இருக்குதே, இப்படி ஒரு முட்டாள்தனத்தை செஞ்சுட்டேனே அப்படின்னு பதறினான். கோவத்தோடு துறவிய துரத்த ஆரம்பிச்சான் அந்த செல்வந்தன். துறவியோட ஓட்டத்துக்கு அவனால ஈடு கொடுக்கவே முடியல. துறவி சந்து பொந்தெல்லாம் சர்வ சாதாரணமா ஓடினார், தாவி குதித்தார். பாவம், செல்வந்தனால எதுவுமே செய்ய முடியல. துறவி எல்லா தெருக்களையும் ஓடி முடிச்சிட்டு கடைசியில் அதே மரத்தடிக்கு வந்து நின்றார். துறவி செல்வந்தனை உற்று பார்த்து கேட்டாரு, என்ன கண்ணா பயந்துட்டியா? இந்தா உன்னோட மூட்டை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த மூட்டையை அவன் கையிலேயே திரும்ப கொடுத்தாரு துறவி. அந்த பொக்கிஷ மூட்டை தன்னோட கையில கிடைச்சதும் அந்த செல்வந்தன் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அப்படி ஒரு குதூகலம், அப்படி ஒரு சந்தோஷம், முகமெல்லாம் சிரிப்பு. அப்ப துறவி அவன்கிட்ட கேட்டாரு, என்னப்பா புதுசா சிரிக்கிற? இதுக்கு முன்னாடி இந்த செல்வம் எல்லாம் எங்க இருந்துச்சு? உன்கிட்ட தானே? ஆனா அப்ப உன்கிட்ட இந்த மகிழ்ச்சி இல்லை. இப்பவும் நீ வச்சிருக்கிறது அதே செல்வம் தான், ஆனா சந்தோஷமும் நிம்மதியும் உன்னோட முகத்துல தெரியுது. இப்படி சொல்லிட்டு சட்டுன்னு திரும்பி பார்க்காம தன்னோட வழியே நடந்து போனாரு அந்த துறவி. எல்லாம் புரிந்த தெளிவோடு மகிழ்ச்சியா தன்னோட வீடு திரும்பினான் செல்வந்தன். இன்றைய ஜென் கதை நமக்கு மிக முக்கியமான ஒரு வாழ்வியல் பாடத்தை சொல்லுது. மகிழ்ச்சிங்கிறது பொருட்கள்ல கிடையாது, வெளியவும் கிடைக்காது. இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்துல போய் தேடணும்னா எப்படி நமக்கு தொலைச்சதை கண்டுபிடிக்க முடியும்? எவ்வளவுதான் உருண்டு பிரண்டாலும் மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே வெளியே எங்கேயுமே இல்லை. எல்லாமே நம்ம மனசுக்குள்ளதான் இருக்குது, கடவுளை மாதிரி. இன்றைய ஜென் கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க ஜென் கதை பிரியரா இருந்தீங்கன்னா Ippadiku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எந்த காணொளி போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு இதுவரை நான் சொன்ன ஜென் கதைகளை கேட்க விருப்பம் இருந்தால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் லிஸ்ட்டாக எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் பிளேலிஸ்ட்டில் தனியாக ஜென் கதைகள் அப்படின்ற தலைப்பில் எல்லா கதைகளும் இருக்குது. அதையும் சொடுக்கி நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய நண்பர்களோடும் என்னுடைய இந்த வலையொலி பக்கத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பின்னூட்டங்களாலும் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.